الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله، خذ بيدي قلت حيلتي أدركني مرادي يا رسول الله يا شفيع المذنبين. اللهم صل وسلم وبارك عليه. يا سيدي سندي غوثي ويا مددي كلي ظهيرا على الأعداء بالمدد، مجير إرضي وخذ بيدي مدى مددي، خليفة الله فينا محيي الدين. புகழனைத்தும் ஏக வல்லோனாம் அல்லாஹ் ஒருவருக்கே உரித்தாகுக. அவனின் சலாத்தும் சலாமும் ஈருலகத் தலைவர் நம் இதயவேந்தர் ஹாத்தமுல் அம்பியா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் சத்திய வழியை சற்றும் சருகாமல் பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபஉ தாபியீன்கள், நல்லவர்கள், நாதாக்கள், ஷுஹதாக்கள், வலிமார்கள், குறிப்பாக ஜும்மாவுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காக வேண்டி முன்கூட்டியே வருகை தந்திருக்கும் நம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சலாத்தும் சலாமும் என்றென்றும் வந்து சேரட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரியவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த ஜும்ஆ ஷாபான் மாதத்துடைய இரண்டாவது ஜும்ஆவிலே நாம் இருக்கிறோம். இந்த ஷாபானுடைய மாதத்தின் பொருட்டினாலும் ஷாபான் என்னுடையது என்று எந்த கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷாபானை தன்னோடு சேர்த்து கொண்டார்களோ அந்த நாயகத்தின் பொருட்டினாலும் அல்லாஹ் தஆலா நம்முடைய எல்லா விதமான ஹலாலான ஹாஜத்துகள், தேவைகள், நாட்ட தேட்டங்கள், ஆசைகள் அனைத்தையும் அல்லாஹ் தஆலா நிறைவேற்றி தந்திடுவானாக. நமக்கு வரக்கூடிய எல்லா விதமான பலாய் முசீபத்துகள், ஆபத்துகள், விபத்துகள், கண்ணேர்கள், சிகர்கள், பொறாமைக்காரர்களுடைய பொறாமை பார்வைகள் அனைத்தை விட்டும் அல்லாஹ் தஆலா நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததியும் அல்லாஹ் தஆலா பாதுகாத்திடுவானாக. நாம் செய்யக்கூடிய நல்ல அமல்களை, நல்ல காரியங்களை அல்லாஹ் தஆலா பரிபூர்ணமான முறையில் அவனுடைய பொருத்தத்தோடு அதை கபூல் செய்வானாக. சங்கைக்குரியவர்களே, நாம் இருக்கக்கூடிய இந்த ஷஅபானுடைய மாதம் ரமதானை நாம் எதிர்கொள்வதற்கு, ரமதானை நாம் எப்படி அடைய வேண்டும், ரமதானில் நாம் என்ன அமல்களை செய்ய வேண்டும், அதற்கான தயாரிப்புகள் எல்லா விதத்திலும் அல்லாஹ் தஆலா இந்த ஷஅபானில் வைத்திருக்கிறான். காரணம், கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஷஅபானை குறித்து சொல்லும் பொழுது அன்னை சையதுனா ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் சொல்லுகிறார்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரமதானுக்கு அடுத்தபடியாக ஒரு மாதம் முழுவதும் நோன்பு வைத்து நான் பார்த்ததில்லை, ஷஅபானை தவிர. ஷஅபானை தவிர மற்ற மாதங்களில் அதிகமாக நோன்பு வைத்து பார்த்ததில்லை. எந்த அளவிற்கென்றால் அந்த மாதம் முழுவதும் சில வருடம் நோன்பு வைத்திருக்கிறார்கள். சில வருடங்களில் அது அந்த வருடத்துடைய ஷஅபானில் சில நோன்புகளையும் பெற்றிருக்கிறார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இதை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் கேட்கும் பொழுது இரண்டு விதமான பதில்கள் வருகிறது. ஒன்று, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யா ஆயிஷா, ஆயிஷாவே, இந்த மாதத்தில் துஅரதுல் அஅமாலு இலா ரப்பில் ஆலமீன், இந்த மாதத்தில் அடியார்களுடைய அமல்கள் இறைவனிடத்தில் சமர்ப்பிக்கப்படுகிறது, எடுத்து காட்டப்படுகிறது. என்னுடைய அமல்கள் நாளை வரும், அதாவது அல்லாஹ்விடத்தில் எடுத்து காட்டப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன், அதனால் நான் நோன்பு வைக்கிறேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார். இன்னொரு ரிவாயத்தில் வரக்கூடிய செய்தி, இந்த மாதத்தில் அடுத்த வருடத்திற்கான அடியார்களுடைய கலா கதிர்கள் மலக்குமார்களிடத்தில் ஒப்படைக்கப்படுகிறது. அடுத்த வருடம் யார் ஹயாத்தோடு இருப்பார்கள், யார் மௌத்தாவார்கள், யார் பிறக்கப் போகிறார்கள், அவர்களுக்கான ரிஸ்க் என்ன, யார் யார் என்னென்ன ரிஸ்குகளை பெறுவார்கள் என்ற விஷயத்தை எல்லாம் அது சார்ந்த மலக்குமார்களிடத்தில் அல்லாஹ் தஆலா ஒப்படைக்கக்கூடிய மாதம் இந்த மாதம். அந்த மாதத்தில் என்னுடைய விஷயங்கள், என்னுடைய ரிஸ்க் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், என்னுடைய கலாமதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் மலக்குமார்களிடத்தில் ஒப்படைக்கப்படும் பொழுது நான் நோன்பாளியாக இருக்க விரும்புகிறேன். பகல்ல ஃபுல்லாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நோன்பு வைப்பாங்க. இரவு சொல்லவே தேவையில்லை. இரவு முழுக்க நின்று வணங்கக்கூடிய வழக்கத்தை கொண்டிருந்தவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்போ இந்த மாதம் முழுவதும் இபாதத்தில் கழித்திருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. அப்படியானால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? நீங்கள் அடுத்த ரமதானில் தான் அமல்கள் செய்ய வேண்டும் என்பதல்ல, இப்பொழுதே நீங்கள் தயாராகிக் கொள்ளுங்கள். அந்த அமல்களில் பிரத்யேகமாக இந்த மாதத்தில் அல்லாஹ் தஆலா ஒரு அமலை கொடுத்திருக்கிறான் என்று சொன்னால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு குறிப்பிட்ட ஒரு அமல், அந்த அமலை கௌசுல் ஆதம் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லும் பொழுது, இந்த மாதத்தில் தான் இந்த உம்மத்தின் மீது ஸலவாத்து கடமையாக்கப்பட்டது. இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லூ அலைஹி வ சல்லிமூ தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வ சல்லிம். அதாவது இப்போ ஆயத்தை ஓதணும் இல்லையா, இந்த ஆயத்தை ஓதுறதை கேட்டால் ஸலவாத்து சொல்லணும். குறைஞ்சபட்சம் ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஆயத்தை ஓதுவதை கேட்கும் பொழுது ஸலவாத்து சொல்ல வேண்டும். ஏனென்றால் அந்த ஆயத்துல தான் ஸலவாத்து சொல்லுங்க நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான். அப்போ அல்லாஹ் தஆலா ஸலவாத்து சொல்லுங்க அப்படின்னு சொல்ற அந்த ஆயத்தை ஓதும் பொழுது நம்ம ஸலவாத்து சொல்லாமல் இருப்பது என்பது முறையல்ல. இப்போ இந்த ஆயத்துக்கு விளக்கம் தரும் பொழுது முஃபஸ்ஸிரீன்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மனிதன் தன்னுடைய ஆயுளில் ஒரே ஒரு முறையாவது ஸலவாத்து சொல்வது ஃபர்து. ஒரு முறை தன்னுடைய ஆயுளில் ஒரு மனிதன் ஸலவாத்து சொல்வது என்பது அவனுக்கு ஃபர்தாக இருக்கிறது. அடுத்து சொல்றாங்க, எப்பொழுதெல்லாம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த முஹம்மது என்ற பெயரை கேட்கிறார்களோ, அது பெயரை கேட்கப்படும் பொழுதெல்லாம் அந்த இடத்தில் ஸலவாத்து சொல்வது வாஜிப். ஸலவாத்து சொல்லலைன்னா குற்றம், பாவம் எழுதப்படுது. பாவம் எழுதப்படுவது மட்டுமல்ல, சில ரிவாயத்தில் வரக்கூடிய செய்தி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார்கள், யார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய பெயரை கேட்டும் ஸலவாத்து சொல்லலையோ நாளை மறுமையில் அவர்களுக்கு ரசூலுல்லாஹை பார்க்கக்கூடிய பாக்கியம் கிடைக்காதுன்னு சொன்னாங்க. ரசூலுல்லாஹ் நாளை மறுமையில நம்ம பார்க்கணும்னா வேற யாரை பார்க்க போறோம்? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாளை மறுமையில நம்ம பார்க்கல அப்படின்னு நம்ம கதி என்ன? ஆக எந்த இடத்திலெல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பெயர் சொல்லப்படுகிறதோ அந்த இடத்தில் ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஸலவாத் சொல்வது வாஜிப். அதற்கடுத்து சொல்றாங்க, 40க்கும் மேற்பட்ட இடங்களில், 40க்கும் மேற்பட்ட சந்தர்ப்பங்களில் ஸலவாத் சொல்வது என்பது முஸ்தஹப், அதாவது விரும்பத்தக்க விஷயம். என்னென்ன இடம் அப்படின்னா, தூங்கி எந்திரிக்கும் போது ஸலவாத், தூங்கும் போது ஸலவாத், ஏன் ஒவ்வொரு விஷயத்தை செய்யும் பொழுதும் நாம் ஸலவாத்து சொல்றோம். அப்படி அந்த ஸலவாத்துகள் நம்முடைய வாழ்க்கையோடு கலந்துருச்சு அப்படின்னா அதனுடைய பலன்கள் சுருக்கமாக ஒரே வார்த்தையில சொல்லணும் அப்படின்னா, எந்த இடத்திலும் அல்லாஹ் தஆலா நம்மை கேவலப்படுத்த மாட்டார். இதற்கு உதாரணங்கள் பல இருக்கிறது, நான் முன்னாடி சொல்றேன். சொல்ல வந்த விஷயம், 40க்கும் மேற்பட்ட இடங்களில் ஸலவாத்து சொல்வது முஸ்தஹப். அதற்கடுத்ததாக எந்த எந்த இடங்களெல்லாம் திக்ர் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கிறது. உதாரணத்திற்கு கழிவறைகள்ல அந்த மாதிரி அருவருக்கத்தக்க விஷயங்கள்ல, அதாவது குப்பை கூடங்களை கடந்து போகும்போது அந்த மாதிரி இடங்கள்ல திக்ர் செய்யக்கூடாது. அப்படி எங்கெங்கெல்லாம் திக்ர் செய்வது தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் ஸலவாத்து சொல்வது மக்ரூஹ் என்கிறாங்க. சரி, இது ஒரு பக்கம் இருக்கு. சரி, ஒரு தடவை ஸலவாத்து சொல்றதுனால என்ன நடக்குது? ஒரே ஒரு முறை ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று ஒரு ஸலவாத்து சொல்வதனால் என்ன நடக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆரம்பத்துல இந்த ஸலவாத்து குறித்த செய்திகள் வரக்கூடிய சூழ்நிலையில சையதுனா அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப் ரலியல்லாஹு தஆலா அவங்க சொல்றாங்க, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மஸ்ஜிதுன் நபவியிலிருந்து வெளியாகி ஒரு இடத்துக்கு போயிட்டு இருந்தாங்க. சரி, போறாங்களே, எங்க போறாங்க, நம்ம கூட போலாம் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்னாடியே நான் போனோம். போகும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு பேரித்தம்பழ தோட்டத்துக்குள்ள போறாங்க. சரி, நானும் உள்ள போய் பார்க்கலான்னு போறேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஜிதால இருக்கிறாங்க. சஜிதாவில் இருக்கக்கூடிய ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதாவை விட்டு எந்திரிச்சா அவங்களோடு பேசலாம் அப்படின்னு நான் காத்துட்டு இருக்கேன். ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதாவது சஜிதாவை நீட்டுறாங்க. எந்த அளவுக்கு? ஹத்தா ஹஷீது அன் யதவஃபாஹு அல்லாஹ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதாலேயே வஃபாத் ஆயிட்டாங்களோ நம்ம பயந்தோம். அந்த அளவுக்கு சஜிதா எந்த ஒரு அசைவுமே இல்லை. சஜிதாவில் அவ்வளவு நேரம் சஜிதா செய்கிறாங்க. சரி, என்ன ஆச்சுன்னு நான் பக்கத்துல போய் பார்க்க போறேன். பக்கத்துல போய் பார்க்கும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்திரிச்சிட்டாங்க. எந்திரிச்சு சொன்னாங்க, மாலகயா அப்துல் ரஹ்மான், அப்துல் ரஹ்மானே உங்களுக்கு என்ன ஆச்சுன்னு கேட்குறாங்க. ஏன்? ஏன்னா அவங்களுடைய தோற்றம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஜிதாவில் இருக்கும் பொழுது அவங்களுக்கு வந்த பயம் காரணம் என்ன? அவங்க வாழ்க்கையே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ரசூலுல்லாஹை மீறி அவங்களுக்கு வாழ்க்கை கிடையாது. அப்ப சொல்றாங்க, யா ரசூலுல்லாஹ், நான் இவ்வளவு நேரம் பின்தொடர்ந்து வந்தேன், நீங்க இப்படி இருக்கிறத பார்த்த உடனே எனக்கு பயமாயிருச்சு. அந்த பயத்தினால எனக்கு ஏற்பட்ட விளைவு இது, என்னுடைய மாற்றம் அப்படின்னா. அப்ப அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், நான் தனிமையில் இருக்கும் பொழுது என்னிடத்தில் ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். இன்ன ஜிப்ராஹீல் அலைஹிஸ்ஸலாம் கால லி அலா உபஷ்ஷிருக அன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல யகூலு லக். யா ரசூலுல்லாஹ், அல்லாஹ் உங்களிடத்தில் சொல்ல சொன்னான். என்ன சொன்னான்? மன் ஸல்லா அலைக ஸலாத்தன், யார் உங்கள் மீது ஒரு முறை ஸலவாத் சொல்லுகிறாரோ, ஸல்லைது அலைஹி, நான் அவர் மீது ஸலவாத் சொல்றேன். யாரு சொல்றது? யார்? அல்லாஹ். நாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் சொல்றோம். ஆனா பதிலுக்கு யார் நம்ம மீது ஸலவாத் சொல்றா? அல்லாஹ். அதாவது ஸலவாத் சொல்றதுன்னா நம்ம ஓதுற மாதிரி கிடையாது. அல்லாஹ்வுடைய ரஹ்மத் என்பது நமக்கு வருது. அதற்கடுத்து சொல்லப்படுகிறது, மன் சல்லம அலைக, யா ரசூலுல்லாஹ் உங்கள் மீது யார் சலாம் சொல்லுகிறாரோ, சல்லம்து அலைஹி, நான் அவர் மீது சலாம் சொல்றேன். நம்ம மற்றவங்களுக்கு சலாம் சொல்றது வேற. அல்லாஹ் நம் மீது சலாம் சொல்வது என்பது நமக்கு மன நிம்மதியை, ராகத்தை அல்லாஹ் நமக்கு ஏற்படுத்துறான். இதனால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலாம் சொல்வதனால் தனிப்பட்ட முறையில் கொஞ்சம் யோசிச்சு பார்ப்போம், எத்தனை முறை நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சலாம் சொல்லியிருக்கோம். சலவாத் அப்படிங்கிறது ஓதுறது வழக்கம் இருக்குது, ஆனால் சலாம் அப்படிங்கிற வழக்கம் எங்க இருக்குது? அதனால் சின்ன ஒரு யோசனை, எப்போ தொழுக முடியும் பொழுதும் சரி, அல்லது துஆக்கள் முடியும் பொழுதும் சரி, சூஃபியாக்கள் சொல்லித் தருகிறார்கள், மதீனா இருக்கக்கூடிய திசை, நம்மளை பொறுத்தவரை மதீனா இருக்கக்கூடிய திசை என்னன்னா இந்த திசை. காபா எப்படி மதீனா இந்த திசையில் இருக்கு. அந்த திசையை நோக்கி நீங்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லுங்கள் என்று சொல்லுகிறார். அது மட்டும் இல்லை, எப்ப நம்ம தான் சலாம் சொல்றோமோ, சையதுனா அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், யா அலி ஹைசுமா குந்த ஃபஸல்லி அலி இன்ன ஸலாத்தக்கும் மஅரூதத்துன். அலியே, நீங்கள் எந்த நிலைமையில் இருந்தாலும் எனக்கு சலாம் சொல்லுங்க. இப்ப நான் திரும்பி பார்க்காம சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒழுக்கத்துக்கு திரும்பி பார்க்காம சலாம் சொல்லலாமா அப்படின்னா சலாம் சொல்லலாம். நீங்க எப்படி இருந்தாலும் சரி, சலவாத்தும் சலாமும் என் மீது சொல்லுங்கள், உங்களுடைய சலவாத்தும் சலாமும் எனக்கு எடுத்து காட்டப்படுகிறது. அதாவது இந்த சலவாத் என்பது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் நமக்குமான ஒரு தொடர்பு, ஆன்ம ரீதியான ஒரு தொடர்பு. சரி, இந்த தொடர்புனால என்ன கிடைக்குது? ஒவ்வொரு முறையும், அதாவது எண்ணிக்கைகளுக்கு என்றும் குறிப்பாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நன்மைகளை சொல்லியிருக்கிறாங்க. யார் என் மீது ஒரு முறை ஸலவாத்து சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் தஆலா 10 முறை ஸலவாத்து சொல்கிறான் என்ற ரிவாயத்தும் இருக்குது.
அதை தொடர்ந்து சொல்கிறார்கள், யார் என் மீது 10 முறை ஸலவாத்து சொல்கிறாரோ அவர் மீது அல்லாஹ் தஆலா 100 முறை ஸலவாத்து, 100 ரஹ்மத்தை இறக்குறான். அது மட்டும் இல்லை, சில ரிவாயத்துகளில் வரக்கூடிய செய்தி, யார் காலையில 10 முறை ஸலவாத்து, மாலை 10 முறை ஸலவாத்து. அப்படி யாருடைய வழக்கத்தில் காலையும் மாலையும் ஸலவாத்துகள் 10 10 முறை ஓதப்படுகிறதோ அவருக்கு என்னுடைய ஷஃபாத்து கிடைக்கும் சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமில்லை, அதற்கடுத்தும் தொடர்ந்து வருகிறது, யார் என் மீது 100 முறை ஸலவாத்து சொல்கிறாரோ, ஒரு நாளையில் 100 முறை ஸலவாத்து சொல்லக்கூடிய வழக்கத்தை வைத்திருக்கிறாரோ அவருக்கு நரகத்திலிருந்தும் விடுதலை கிடைக்கிறது, நிஃபாக் முனாஃபிக்குடைய தன்மையிலிருந்தும் விடுதலை கிடைக்கிறது. அது மட்டுமில்லை, அவர் நாளைய மறுமையில் சுஹதாக்களோடு அமர்த்தப்படுவார். சுஹதாக்கள் எங்க இருப்பாங்க? உயர்ந்த அந்தஸ்து, அவர்களோடு ஸலவாத்து சொல்லக்கூடியவரையும் அமர்த்தப்படுவார் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அது மட்டுமில்லை, இன்றைய நாள் யௌமுல் ஜும்ஆவில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், மன் ஸல்லா அலைய ஃபீ யௌமில் ஜும்அதி அல்ஃப மர்ரத்தி, யார் வெள்ளிக்கிழமை நாளில் என் மீது 1000 முறை ஸலவாத்து சொல்கிறாரோ, லம் யமுத், அவர் மரணிப்பதில்லை, ஹத்தா யரா மக்அதஹு மினல் ஜன்னah, அவருடைய சொர்க்கத்துடைய இருப்பிடத்தை, அவர் சொர்க்கத்தில் எங்க இருப்பார் அப்படிங்கிறத பார்க்காம அவர் மௌத்தாக மாட்டார். அல்லாஹ் தஆலா அந்த தௌஃபீக்கை நமக்கு தருவாங்க. அதிகமாக ஸலவாத்துகள், குறிப்பாக வெள்ளிக்கிழமை நாள்களில் அதிகமாக ஸலவாத்துகளை ஓதக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவாங்க. இந்த ஸலவாத்துகள் தொடர்ந்து ஓதுவதனால என்ன நடக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொரு காரியத்தை நம்ம செய்யும் பொழுது நம்ம ஸலவாத்து ஓதுறதுனால நமக்கு கிடைக்கக்கூடிய பலன்கள், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நமக்கான ஒரு தொடர்பு. இரண்டாவது விஷயம், எந்த நிலையிலும் அல்லாஹ் தஆலா எவ்வளவு பெரிய சூழ்நிலை இருந்தாலும் சரி, குறிப்பாக நம்ம சமூகம் முஸ்லிம்களுக்கு எதிராக பல சதிகள் பல வேலைகள் நடந்துட்டு இருக்குது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான். ஆனால் அதிலிருந்து நம்மை காத்துக் கொள்வதற்கு நம்ம இடத்துல ஒரு ஆயுதம் இருக்குன்னா அது ஸலவாத்து தான். அல்லாஹ் தஆலா யார் ஸலவாத்து சொல்றாங்களோ அவங்களுக்கு எதிராக எவ்வளவு பெரிய சூழ்ச்சி நடந்தாலும் சரி, அந்த சூழ்ச்சியில ஒண்ணுமே இல்லாம ஆக்கிறார். வரலாற்றுல ஒரு செய்தி எழுதுறாங்க, ஒரு சாலிகான ஒரு அடியார். அந்த அடியாருடைய வழக்கம் என்ன அப்படின்னா, என்ன ஒரு காரியத்தை எடுத்தாலும் செலவாத்து, வச்சாலும் செலவாத்து, ஒவ்வொரு எட்டுக்கும் நடந்து போறாரா அப்பயும் செலவாத்து, இப்படி சொல்லிட்டே இருப்பார். அது சொல்றது மட்டுமல்ல, அவருக்கு யகூதி ஒரு யூத நண்பர் ஒருத்தர் இருந்தார், பக்கத்து வீட்டுக்காரர்.
அந்த யூத நண்பரிடத்துல இவரை எந்த அளவுக்கு நெருங்கி பழகினார் அப்படின்னா, எப்ப பார்த்தாலும் வெளியே உட்காந்து பேசுவாங்க, அதிகமாக உட்காந்து பேசுவாங்க. ஆனா இவர் சொல்லக்கூடிய அதிகமான வார்த்தை என்ன இருக்குன்னு தெரியுமா? லா தக்லீ லனா ஹாஜத்துன் இல்லா பிஸலவாத்தி அலன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்முடைய தேவைகள் எல்லாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்வதனாலேயே நிறைவேற்றப்படுகிறது அப்படின்னு சொல்லி திருப்பி திருப்பி சொல்லுவாராம். காரணம் என்ன? யகூதி ஆர்வப்படுத்துறதுக்கு. என்ன பேசினாலும் வார்த்தைக்கு வார்த்தை, ஒரு விஷயம் பேசுறாங்களா அது முடிச்சோடனே இந்த வார்த்தை இப்படி கேட்கும்போது எப்படி இருக்கும்? அப்ப அந்த யகூதிக்கு ஒரு எண்ணம் வந்தது. என்ன அப்படின்னா, இவர் திருப்பி திருப்பி இதே சொல்லிட்டு இருக்கிறார், இவரை நம்ம எப்படியாச்சும் கேவலப்படுத்தணும், இவரை கேவலப்படுத்தி மக்களுக்கு மத்தியில இவர் ஒரு அந்தஸ்துல இருக்கிறார், அவரை நம்ம கேவலப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வருது. அப்ப இவர் என்ன ஒரு பிளான் பண்றாரு அப்படின்னா, ஒரு பொருளை அமானிதமா கொடுத்துட்டு போவோம், ஒரு பயணத்துக்கு போறேன், ஒரு அமானிதத்தை நான் கொடுத்துட்டு போறேன், வந்தோன்னு நீங்க கொடுங்க அப்படின்னு அமானிதத்தை ஒப்படைச்சிட்டு போவோம். கடைசியில் அந்த அமானிதம் சரியா நிறைவேற்றப்படலை அப்படின்னு சொல்லி அவர் மேல ஒரு பழியை போட்டு ஊர் மக்களுக்கு முன்னால் இவரை கேவலப்படுத்தணும். அதுக்கு என்ன பிளான் பண்றாரு? ஒரு மோதிரம் அவர்கிட்ட இருக்குது. மோதிரம் அப்படின்னா நம்ம வச்சிருக்கிற மோதிரங்கள் மாதிரி கிடையாது, ஒரே மாதிரி மோதிரங்கள் நிறைய இருக்கு இல்லையா? இப்போ இந்த மாதிரி உள்ள சூழ்நிலைகள் கிடையாது. அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மோதிரத்துல பேர் எழுதியிருப்பாங்க. பேர் எழுதி கொடுக்கறவங்களும் சரி, மோதிரம் கொடுக்கறவங்களும் சரி, ஒரே ஆள் ஒரே மோதிரம் மாதிரி அடுத்த மோதிரம் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில அவருடைய மோதிரத்தை கழட்டி நான் பயணத்துக்கு போறேன், வச்சுக்கோங்க, வந்து வாங்கிறேன்னு சொல்லி கொடுத்துட்டாரு. அதை வாங்கும்போது என்ன சொல்றாரு இவரு? நமக்கு எந்த தேவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாமல் நிறைவேற்றப்படுவதில்லை. நம்ம எப்படி பிஸ்மில்லா சொல்றோமோ அந்த மாதிரி ஆயிடுச்சு அவருக்கு. ஸலவாத் சொல்லிட்டே வாங்குறாரு. வாங்கி வச்சாச்சு. இவருடைய பிளான் என்ன அப்படின்னா, அப்ப பயணத்துக்கு கிளம்பி போகல, வீட்டுல இருந்து எல்லாம் வெளியே போவாங்க இல்லையா, பக்கத்து வீட்டுக்காரர் எல்லாம் சேர்ந்து வெளியே போகிற நேரம் பார்த்து அந்த மோதிரத்தை நம்ம எடுத்துடணும். அதே மாதிரி இவங்க எல்லாம் வெளியே போறாங்க. வெளியே போன சந்தர்ப்பம் பார்த்து இப்ப இருக்கிற சூழ்நிலைகள் மாதிரி கதவு பூட்டுறதோ, கதவுலாம் அந்த காலத்துல கிடையாது, எல்லாம் நம்பிக்கை. இப்ப சொந்தக்காரன் வீட்டுல இருக்கானா அதுக்கே இப்ப நம்பிக்கை இல்லை நமக்கு, அது வேற. அந்த நம்பிக்கையுடைய அடிப்படையில எல்லாம் வெளியே போறாங்க. இவர் உள்ள வந்து மோதிரத்தை தேடி எடுத்தாச்சு. எடுத்துட்டு இருந்த மாதிரியே பூட்டி வச்சுட்டு போயாச்சு. இவர் போயிட்டாரு. போய் என்னது பயணத்துக்கு கிளம்பி போயாச்சு. கடல் வழி பயணம். நடுக்கடல்ல இருக்கும் பொழுது அந்த மோதிரத்தை தூக்கி கடல்ல போட்டாச்சு.
கடல்ல போட்டு என்னது கிடைக்க முடியும் சாத்தியம் இருக்குதா? நடுக்கடல்ல போட்டாச்சு, என்ன பண்ணணும்? போய் அவர்கிட்ட போய் கேட்கணும். எப்படியும் அவரால் கொடுக்க முடியாது, அங்கே வச்சு அவரை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இவருடைய நோக்கம். பயணத்தில் அந்த ஒரு மாத கால பயணம், 2 மாத கால பயணம், கடல் பயணம் முடிஞ்சிட்டு திருப்பி வர்றார். திருப்பி வரும் பொழுது வந்த நேரத்தில் இவர் வீட்டில் கிடையாது. யாரு? முஸ்லீம் வீட்டில் இல்லை. வந்து காத்துட்டு இருக்கிறாரு அவர் வர்ற வரையும் அப்படின்னு. அவர் வர்றாரு. அப்பதான் அவர் மீன் பிடிக்க போயிட்டு திருப்பி வர்றாரு. வந்தோடனே இவர் கேட்டாரு, என் மோதிரம் எங்க அப்படின்னு. இப்போ வந்தவர் சொன்னாரு, எந்த ஒரு தேவையும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஸலவாத்து சொல்லாம நிறைவேற்றப்படுறதில்லை, இருங்க நான் கொண்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு போனார். போற நேரத்தில் சொல்லிட்டு போனாரு, நீங்க சாப்பிடாம போகக்கூடாது, நான் மீன் பிடிச்சிட்டு வந்திருக்கிறேன், நீங்க சாப்பிடாம போகக்கூடாது, சாப்பிட்டுட்டு நீங்க மோதிரத்தை வாங்கிட்டு தான் போகணுன்றார். சரி அப்படின்னு ஏற்றுக்கிட்டு உட்கார்ந்துருக்கிறாரு. இவங்க மனைவிட்ட போய் மீனை கொடுத்து சாப்பாடுக்கு ரெடி பண்ண சொல்றாங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசிட்டு இருக்கும் பொழுது உள்ளிருந்து சத்தம் வருது, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்க அப்படின்னு. என்ன அப்படின்னு இவர் அங்க போய் பார்க்குறாரு. பார்த்தா அந்த மீனுடைய வயிற்றுல மோதிரம் இருக்குது. மீனுடைய வயிற்றுல இருக்கிற மோதிரத்தை இவர் பார்க்குறாரு. இவருக்கு ஒன்றும் புரியல, இவர் மோதிரமாச்சே அப்படின்னு. சரி வச்ச இடத்துல போய் பார்க்கலான்னு பார்த்தா வச்ச இடத்துல மோதிரம் இல்லை. இவருக்கு ஆச்சரியம், அங்கிருந்து மோதிரம் எப்படா இங்கே வந்தது அப்படின்னு. இப்போ இதை எடுத்துட்டு மூஞ்சி மாறி இருக்குது, ஒரு டென்ஷன் தெரியும் இல்லையா, அந்த மாதிரி வெளியே போறாரு. போனவங்கன்னு சொன்னாரு, என் மோதிரம் எங்க அப்படின்னாரு யகூதி. இவர் மூஞ்ச பார்த்தாலும் புரிஞ்சிருச்சு, மோதிரம் கிடைக்கல போல தெரியுது. அப்ப யகூதி கேட்கும் பொழுது இவர் சொன்னாரு, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லாம எந்த ஒரு தேவையும் நிறைவேற்றப்படுவதில்லை அப்படிங்கிற அந்த வார்த்தையை சொல்லிட்டு ஸலவாத்து சொன்னாரு. அடுத்த இந்த யகூதி சொன்னார், இதுக்கு மேல உன் மேல உன் நபி மீது நீ ஸலவாத்து சொல்ல மாட்டாரு. ஏன்? என் மோதிரம் காணாம போச்சு, மோதிரம் உன்ட்ட இல்லை, இப்போ இந்த மாதிரி இருக்கிற நிலைமையில இதுக்கு மேல நீ உன்னால ஸலவாத்து சொல்ல முடியாது, நான் ஊரு ஃபுல்லா கூட்டி உன்னை கேவலப்படுத்த போறேன் அப்படின்னா. அப்படி சொல்லிட்டு இருக்க சொல்லிட்டு இருக்கிற கையில இருந்த மோதிரத்தை கொடுத்த உடனே அவர் மூஞ்சி மாறிடுச்சு, யகூதியுடைய மூஞ்சி. என்னது கடல்ல தூக்கிட்டு போட்டு வந்தது இவர் கையில இருக்குது. அவர் என்னது உளர ஆரம்பிச்சிட்டாரு, இதுதான் அது, இதுதான் அது அப்படின்னு வார்த்தைகள் எழுதுறாங்க. இன்னஹு ஹாதா, இன்னஹு ஹாதா, இதுதான் அது, இதுதான் அந்த மோதிரம் அப்படின்னு பேசிட்டு இருக்கிறாரு. அப்படி பேச பேச திருப்பி அவர் கேட்டார், யார் யகூதி கேட்டார், உனக்கு எப்படி இது வந்துச்சு அப்படின்னு. பதிலுக்கு சொன்னார், நீ தானப்பா கொடுத்துட்டு போன கையில், நான் திருப்பி கொடுத்துருக்கிறேன் அப்படின்னு. உண்மையை சொல்லி இது எப்படி வந்தது உன்ட்ட அப்படின்னு. பதிலுக்கு அவங்க சொன்னாங்க, அதாவது திருப்பி அதே விஷயத்த சொல்றாங்க, நீ கொடுத்துட்டு போனது தான்ப்பா அப்படின்னு. பதிலுக்கு அவர் சொல்றாரு, நான் இந்த மாதிரி ஒரு வேலையை பார்த்தேன், நீ வீட்டில் இல்லாத நேரம் பார்த்து மோதிரத்தை எடுத்துட்டு போய் நான் கடல்ல போட்டேன், இது எப்படி உன்ட்ட வந்தது அப்படின்னு. அப்போ பதிலுக்கு அவங்க சொன்னாங்க, உன்னுடைய சக்தியை பயன்படுத்தி நீ கொண்டு போய் கடல்ல போட்ட, அல்லாஹ் அவனுடைய சக்தியை பயன்படுத்தி என் கையில கொண்டு வந்தாங்க. எதுக்கு இது செய்யப்பட்ட விஷயம்? ஒரு ஆளை கேவலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டி. யார? அனுதினமும் எல்லா காரியங்களையும் செலவாத்து சொல்லக்கூடியவர். இப்ப இந்த விஷயத்தை கேட்ட பிறகு அவர் சொன்னாரு, இந்த வார்த்தைகளை உன் தாக்கத்தை பயன்படுத்தி நீ போட்ட, உன்னுடைய வேலையை நீ காட்டிட்ட, என் ரப்பு அவனுடைய வேலையை காட்டிட்டான் அப்படின்னு சொல்லி கையில கொடுத்த உடனே அந்த இடத்துல அந்த யகூதி கலிமா சொல்லி இஸ்லாத்துக்கு வந்தார். எதுக்கு இதை சொல்ல வரோம்? பின்னாடி எத்தனையோ வேலைகள், சதி வேலைகள் நடக்கலாம், ஆனால் அது எல்லாம் முறையடிக்கப்படணும், நம்ம இஸ்ஸத்தோடு இருக்கணும் இந்த உலகத்தில் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து சொல்லக்கூடிய விஷயம். அந்த ஸலவாத்துகள் நம்மை இந்த உலகத்திலும் கை கொடுத்து கரை சேர்க்கும், நாளை மறுமையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய ஷஃபாத்தை நமக்கு பெற்றுத்தரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த ஸலவாத்துகளை நாம் அதிகமாக ஓத வேண்டும். அந்த ஸலவாத்துகளுடைய பரக்கத்தினால், அதாவது இன்னொரு நியத்தையும் வைக்கணும். நம்ம ஒவ்வொரு தடவை ஸலவாத்து ஓதும்போது ஒவ்வொரு ஆள் ஒரு நியத்து வைப்பாங்க இல்லையா? நமக்குன்னு ஒரு தேவை இருக்கும், இந்த தேவை நிறைவேறிச்சுன்னா நான் இந்த காரியத்தை செய்கிறேன் அப்படின்னு நியத்து வைக்கிறவங்க இருக்கிறாங்க. ஏன் நம்ம ஸலவாத்து ஓதும் பொழுதும் ஒரு நியத்தை வச்சு நம்ம ஸலவாத்து ஓதிட்டு இருக்கிறோம். ஆனால் வைக்கிற நியத்துகளில் யாராச்சும் ஒரு ஆள் வச்சிருக்கிறதுக்கு சாத்தியம் இருக்குது, இப்படி ஒரு நியத்தை வச்சிருக்காங்கன்னு யோசிச்சு பாருங்க. நான் என்னுடைய ஹபீபை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவில் பார்க்கணும் அப்படிங்கிற நியத்தில் ஸலவாத்து ஓதாம எத்தனை பேர் இருக்கிறாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்கணும் அப்படிங்கிறது, அப்படி பார்க்கறதுனால என்ன கிடைக்குது? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு ஆளுடைய கனவுல வந்தா அவர்களுக்கு என்ன பாக்கியங்கள் கிடைக்கிறது அப்படிங்கிறது இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நம்ம பார்ப்போம். அதுவரை நம்ம ஸலவாத்துகள் ஓதும் போது என்னென்னமோ நியத்து வைக்கிறோம். ஆனால் குறிப்பிட்ட சில ஸலவாத்துகளை ஓதி அந்த ஸலவாத்துடைய நோக்கமே என்னவா இருக்கணும் அப்படின்னா, நான் என்னுடைய ஹபீபை கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவுல பார்க்கணும். கனவுல பார்க்கறது மட்டுமல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, யார் என்ன கனவுல பார்த்தாரோ அவரை என்ன நனவுலையும் பார்ப்பாருன்னாங்க ரசூலுல்லாஹ். அந்த பாக்கியத்தையும் அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக. அதனுடைய முயற்சியாக நாம் அதிகமாக ஸலவாத்துகள், அந்த ஸலவாத்துகளை நாம் ஓதும் பொழுது ஒவ்வொரு ஸலவாத், ஒரு ஆள் ஒரு ஸலவாத் ஒரு சலாம் சொல்லிட்டாலும் அதை எத்தி வைக்கிறதுக்கு மலக்குமார்கள் இருக்கிறார். அப்படி ஸலவாத்துகள் அடிக்கடி எத்தி வைக்கப்படும் பொழுது நமக்கும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் ஒரு தொடர்பு ஏற்படும். எந்த அளவுக்கு சில ரிவாயத்துகளில் வரக்கூடிய செய்தி, ஒரு ஆள் வஃபாத் ஆகிறார் அப்படின்னா அவர் ஸலவாத்துடைய விருதை வச்சிருந்தார் அப்படின்னா, ஸலவாத்தை எப்பயுமே ஓதுற வழக்கத்தை வச்சிருந்தாருன்னா அவருடைய ஜனாசாவில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கலந்துக்கிறார். அல்லாஹ் தஆலா அதிகமாக ஸலவாத்துகளை ஓதக்கூடிய தௌஃபீக்கையும் அந்த ஸலவாத்துகளின் மூலமாக இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் நமக்கு என்னென்ன நட்பாக்கியங்கள் கிடைக்குமோ எல்லா விதமான நட்பாக்கியங்களையும் அல்லாஹ் தஆலா நமக்கு நசீபாக்குவானாக. இந்த உலகத்திலும் நாளை மறுமையிலும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுஹபத்தை, அவர்களுடைய தொடர்பை பெறக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. இறை இல்லமாம் காபா ஷரீஃபையும் இறை தூதரின் பூங்காவனமான ரோதா ஷரீஃபையும் நம்முடைய வாழ்க்கையில் பலமுறை பலமுறை கண்டு தரிசிக்கக்கூடிய பேரின்ப வாக்கியத்தை அல்லாஹ் தஆலா உங்களுக்கும் எனக்கும் நம்மை சார்ந்திருக்கக்கூடிய அனைவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா நசீபாக்குவானாக. நாம் இந்த மஜ்லிஸில் எப்படி ஒன்று கூடி இருக்கிறோமோ அதே போன்று நாளை மறுமையில் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு சொர்க்கத்தில் உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸிலே நம்மையும் நம்முடைய குடும்பத்தார்களையும் நம்முடைய சந்ததிகளையும் அல்லாஹ் தஆலா ஒன்று கூட்டுவானாக. கனவிலும் நனவிலும் கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தஆலா நமக்கு தருவானாக என்ற நல்ல துஆவுடன் நிறைவு செய்கிறேன். வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.